இந்த அமீர் வந்து ஜாபர் சாதி கேஸ்ல வந்து அவர் உள்ள இருக்காருன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு காசா பிரச்சனைக்கு ஒரு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல கஞ்சா பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் காசா பிரச்சனைக்கு பதில் சொல்லிக்கலாம் என்ன. அதனால அடுத்து இவர் சத்யராஜ், இந்த மாதிரி இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாரிய சிந்தனையாளர்களாம். பெரியார் இஸ்லாமியர்களை பத்தி என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பேனர்ல முதல்ல எழுதி போட்டுறணும். பாப்பானை வந்து நம்ம இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த இவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோமோன்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. இது எப்படி இருக்குன்னா சாணியை மிதிக்கக்கூடாதுன்னு மலத்துல காலை வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு ஈவேரா சொல்லியிருக்கிறாரு. அப்ப நீங்க என்ன பெரியாரிய சிந்தனை, என்ன பெரியாரிய இயக்கங்கள் சேர்ந்துக்கிட்டு என்ன நீங்க பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க? அப்ப இந்த பெரியாரிய சிந்தனையில இருக்கிறவ எல்லாமே தமிழக மக்களுக்கு எதிரிகளா? இலங்கையில தமிழர்களை கொத்து கொத்தா கொன்னாங்கல்ல, அப்பெல்லாம் இந்த பெரியார் இயக்கங்கள் சேர்ந்து ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா? அப்ப இந்த பெரியார் இயக்கங்கள் எல்லாருமே தமிழர்களுக்கு எதிரானவனுங்க. தமிழர்கள், தமிழர், தமிழ் மதம், தமிழுக்கு, இந்துக்கு எல்லாத்துக்கும் எதிரானவர்கள். அப்ப இங்க தமிழ்நாட்டுல இந்து மதத்தையும் தமிழர்களையும் பிரிக்கவே முடியாது. பக்தி இல்லாம நம்ம தமிழ் இலக்கியங்களே கிடையாது. அப்போ இவங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்த பக்தியை இவங்ககிட்ட இருந்து ஒழிச்சிட்டோம், அழிச்சிட்டோம், கோவில் அழிச்சிட்டோம், பக்தி இலக்கியங்களை அழிச்சிட்டோம்னா தமிழ் அழிச்சிடலாம், இவங்களோட வரலாறு அழிச்சிடலாம், தமிழர்களுக்குன்னு ஒரு வரலாறே இல்லாம பண்ணிடலான்னு ஒரு கன்னட ஈவேராவோட அஜெண்டாவை இன்னைய வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனாவோ இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனைனாவோ இவங்க நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எங்கேயோ இருக்கிற காசால ஒரு பிரச்சனை, இதுல இதுல ஒரு அண்ணா வெளிநாட்டுல எதுனா ஒரு பிரச்சனைன்னா அங்க உட்காந்துக்கிட்டு வந்துட்டு ஐயோ இப்படி பண்றாங்களே அப்படின்னு குதிக்கிறீங்கன்னா அப்ப மக்கள்கிட்ட நீங்களே யாருன்னு உங்களோட முகமுடியை கிழிச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.